காக்கையை பார்த்து பெரியாழ்வார் யசோதை சொல்றா, காகமே காகமே கொஞ்சம் வா, எங்க கண்ணபிரானுக்கு குழல் வாரி விடணும், கொஞ்சம் நீ வந்தாதான் காரியம் நடக்கும். காகம் பார்த்தது, நான் எனக்கு எங்க உணவு கிடைக்கும்னு இறை தேடி போவேனா, உன் குழந்தைக்கு தலைவாரி விடணும்னா அதுக்கு நான் தான் கிடைச்சேனான்னுது. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, கண்ணன் அடம்பிடிப்பான்னு நினைச்சுன்னு காக்கை கிட்ட போனா அது இவனுக்கு மேல எடக்கு மடக்கா பேசுறதே. பா கொஞ்சம் உதவியா தானே கேட்கறேன், குழந்தைக்கு தலைவாரி விடணும், நீ கொஞ்சம் வந்து அப்படியே விளையாட்டு காமிச்சேன்னா கிருஷ்ணன் உன்னையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், தலையை வாரிடலாம். காகம் சொன்னது, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கும்போது உன் குழந்தைக்கு வந்து நான் அழகு காட்டின்னு இருக்க முடியுமா அப்படின்னுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இது சாமான்யமான குழந்தை இல்ல, இவன் யார் தெரியுமா? நப்பின்னையினுடைய கேள்வன், பின்னை மணாளனை. பின்னை என்றால் இங்கே நப்பின்னைன்னு அர்த்தம். யசோதைக்கு கும்பன் என்று ஒரு சகோதரன் மிதிலையிலே வாழ்ந்து வந்தான். அந்த கும்பன் என்ன சொன்னா, 7 காளைகளை அடக்கினாதான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன்னா. கிருஷ்ணன் போய் 7 காளைகளை அடக்கி அதற்கு பரிசாக அந்த நப்பின்னைய திருக்கல்யாணம் பண்ணிட்டவன். என்னப்பா சாமானிய குழந்தைன்னு நினைச்சுட்டியா? இத்துணுண்டு நினைக்காத. 7 காளைகளை அடக்கி பின்னை என்ற நப்பின்னைக்கு மணாளன் என்றால் கணவன், நப்பின்னைக்கு மாப்பிள்ளையாக கணவனாக ஆனவன். காளை அடக்கினவனுக்கு காக்காய் அடக்க தெரியாதா? சாமானிய குழந்தை நினைச்சியா? பின்னை மணாளனை 7 காளைகளை அடக்கி அதன் மூலம் நப்பின்னைய திருக்கல்யாணம் பண்ணிட்டவன். காகம் சொன்னது, காளைகளுக்கு பறந்து போக தெரியாது, அதனால அவன்கிட்ட மாட்டின்னு இருக்கோம், காகம் பறந்து போயிடும், என்ன உங்க கிருஷ்ணனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் காக்கை. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அப்படி சொல்லாத, பேரில் கிடந்தானை திருப்பேர் நகர் திவ்ய தேசத்திலே அவன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருக்கோல அழக போய் ரசிச்சு பாரு, அதற்கு மேல் உன்னால் வானத்துல நிக்க முடியறதான் பாரு, நீயே இறங்கி வந்துருவ. பேரில் கிடந்தானை திருப்பேர் நகர்ல பள்ளி கொண்ட பெருமாள் அவன் என்று குறிப்பிட்டாள் பெரியாழ்வார் யசோதை. காகம் சொன்னுதான், இப்ப பாரு, உலகத்துல 1000 பேர் படுத்துப்பா, 1000 பேர் எழுந்துப்பா, ஒருத்தர் படுத்துன்னு இருக்க அழகை பார்த்து நான் கீழே இறங்கணும்னு நினைச்சா நான் வானத்துல பறக்கவே முடியாது, நான் எங்க பறந்தாலும் யாரோ ஒருத்தர் படுத்துன்னு தானே இருப்பா அப்படின்னு தான் காகம். பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், நான் சொல்றது உனக்கு புரியல, அவன் படுத்துட்டு இருக்க ஸ்டைலே தனி. ஏன்னா அவன் யார் தெரியுமா? ஏதோ இங்க நப்பின்னைய வந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டான், திருப்பேர் நகர்ல சயனிச்சுட்டான், அதனால ரொம்ப எளியவன் மட்டும் நினைச்சுடாத, அவன் ரொம்ப பெரியவன், அவன்கிட்ட எளிமைங்கிற குணம் உண்டு, அதுக்காக வெறும் எளியவன் மட்டும் அல்லன், ரொம்ப பெரியவன். எவ்வளவு பெரியவன்னா வைகுண்டத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் உள்ளிட்ட நித்திய சூரிகள் இருக்கிறார்களே, பெருமாளுடைய நிரந்தர அணுக்க தொண்டர்கள், அவர்களுக்கே தலைவன். அவ்வளவு வசதியா இருப்பவன் ஏதோ நம்ம கிட்ட வந்து தலைவாரணுங்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்கான்னா, காகமே அவனுக்கு வந்து நீ கைங்கரியம் பண்ணா அது உனக்கு கிடைச்ச பாக்கியமே ஒழிய நீ வரத்துனால அவனுக்கு ஒரு புது பிரயோஜனம் நினைக்காத.